யார் இந்த premalatha? premalatha ஜெயிப்பாரா? vijayakanth பொறுப்பு அப்படியே இருக்கிறது. அழகான படித்த பட்டதாரி இளம்பெண் premalatha. vijayakanth உக்கு இன்று தனிப்பட்ட முறையில் சொத்துக்கள் ஒன்றும் இல்லை. சொந்த படங்களில் கிடைச்ச லாபத்தை எல்லாம் சொத்தாக்குனார். premalatha vijayakanth கழகத்தின் பொதுச் செயலாளரானார். காலில் விழுந்து ஆசி வாங்கினார். வந்ததுனால கட்சி வளர்ந்துருமா? தேர்தல் சமயத்தில் தலைவர்கள் தான் வாக்காளர்களை தேடி போக வேண்டும். premalatha vijayakanth அந்நியார் செய்வாரா? என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கம். நைன்டி சிக்ஸ் சேனல் நேயர்களே, யார் இந்த premalatha? premalatha ஒரு ஃப்ளாஷ்பேக். premalatha ஜெயிப்பாரா? இப்போது சமீபத்தில் உள்ள அரசியல் மாற்றங்களில் குறிப்பிடத்தக்கது வந்து பொருளாளராக இருந்த dmdk premalatha vijayakanth இப்போது பொதுச் செயலாளர் ஆகிவிட்டார். dmdk தலைவர் vijayakanth பொறுப்பு அப்படியே இருக்கிறது. இதில் என்ன முக்கியமான விஷயம் என்னென்னா, சினிமாவிலேயே திருமணத்துக்கு முன் திருமணத்துக்கு பின்ங்கிறது முக்கியமான விஷயம். திருமணத்துக்கு முன் vijayakanth இப்ராஹிம் ராவுத்தர் அரவணைப்பில் இருந்தார். திருமணத்துக்கு பிறகு vijayakanth premalatha அரவணைப்புக்கு மாறிவிட்டார். இப்ராஹிம் ராவுத்தர் எந்தவித லாப நோக்கு இல்லாமல் தன்னம்பிக்கையோடு விடாமுயற்சியுடன் vijayakanthுடன் சேர்ந்து பயணித்தார். சிவாஜி vijayakanth கேப்டனானார், dmdk தலைவரானார். திருமணத்துக்கு பிறகு என்ன இருந்தாலும் நண்பர்கள் வெளியே நிற்க வேண்டியதுதான், அது இயல்பு தான். திருமணத்துக்கு வரை தான் நண்பர்கள், ஒரே படுக்கை ஒரே சாப்பாடு எல்லாம். திருமணத்துக்கு பிறகு அந்த பொறுப்புகள் எல்லாம் மனைவிக்கு வந்துவிடும். எல்லா வீட்டிலும் நடக்கிறது தான். அந்த மாதிரி vijayakanth வாழ்க்கையிலையும் திருமணத்துக்கு பிறகு இப்ராஹிம் ராவுத்தர் தன்னுடைய தொடர்புகளை குறைத்து கொண்டார். அது காரணம் விஜயலதா premalatha தான். ஒரு கட்டத்தில் vijayakanthும் ஆஸ் ஏ இப்ராஹிம் ராவுத்தரும் பிரிந்து விட்டார்கள், பேசுவது கூட இல்லை. அப்பேற்பட்ட சூழ்நிலையில் premalatha கண்ட்ரோலில் வந்துட்டார் vijayakanth. யார் இந்த premalatha அப்படிங்கிறத கேட்டோம்னாக்கா, vijayakanth நிறைய நடிகைகளுடன் கிசுகிசுக்கப்பட்டார். அதில் முன்னணியில் வந்து ராதிகா தான். அதுக்கப்புறம் அது இல்லைன்னு ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நடிகைகளிடம் கூட கிசுகிசுக்கப்பட்டார். இது இயல்பான ஒரு நடிகையினுடைய வாழ்க்கையில் நடக்கிறது தான். ஆனால் vijayakanth மட்டும் தெளிவாக இருந்தார். தன்னுடைய குடும்பத்தினர் யாரை சொல்கிறார்களோ அவரை மனைவியாக ஏற்றுக்கொள்வது என்பதில் முடிவாக இருந்தார்.
அந்த அடிப்படையில் vijayakanth வந்து தெலுங்கு கம்மவார் நாயுடு. அந்த தெலுங்கு கம்மவார் நாயுடு எங்கே அதிகமாக இருக்காங்கன்னா வட ஆற்காடு ஆம்பூர் பகுதியில் தான். எனவே ஆம்பூர் பகுதியில் பொண்ணு பார்த்தாங்க. அழகான படித்த பட்டதாரி இளம்பெண் premalatha. அழகாக இருந்தார், எடுப்பாக இருந்தார். vijayakanth premalatha திருமணம் மதுரையில் நடந்துச்சு. ஏன்னா மதுரையில் தான் vijayakanth ஊர். அந்த ஊரில் தமிழக தலைவர் டாக்டர் கலைஞர் தலைமையில் premalatha களத்தில் vijayakanth தாலி கட்டினார். அப்போ தான் vijayakanthுக்கு என்னென்ன சொத்துலாம் இருக்குது அப்படிங்கிற தேடலில் ஆரம்பித்தார் premalatha. அப்போது vijayakanthுக்கு இந்த தனிப்பட்ட முறையில் சொத்துக்கள் ஒன்றும் இல்லை, அது உண்மைதான். எல்லாம் ராவுத்தர் கண்ட்ரோலில் இருந்துச்சு. இதை பார்த்த விஜயலதா premalatha, உங்களுக்கு ஒரு படம் எந்த காசும் வாங்காமல் ஃப்ரீயாக நடித்து கொடுப்பார் vijayakanth கேப்டன், அதுக்கப்புறம் நீங்கள் தனியாக படம் எடுக்க ஆரம்பிச்சிருங்க அப்படின்னார். அந்த அடிப்படையில் அந்த ஒரு படத்தோட தன்னுடைய தொடர்புகளை முறித்து கொண்டார் இப்ராஹிம் ராவுத்தர். அதுக்கப்புறம் premalatha கேப்டனுடைய பேரில் கல்லூரி, ஆண்டாள் அழகர் கல்லூரி ஆரம்பித்தார். அவர் நிறைய சொத்துக்களை வாங்கி போட்டார். சொந்த படங்கள் எடுத்தார். சொந்த படங்களில் கிடைச்ச லாபத்தை எல்லாம் சொத்தாக்குனார். இது வந்து பிரேமலதாவுடைய மனைவிங்கிற முறையில் அவர் பொறுப்போடு நடந்து கொண்டார். vijayakanth நிறைய சொத்து சேர்த்தார். அதேமாதிரி அதிமுக திமுக தேர்தலில் போட்டியிடுற வாக்காளர்கள்ட்ட பணம் வாங்குவாங்க. அதான் முன்கூட்டியே வேட்பாளராக தேர்ந்தெடுப்பதற்கு முன்னாலேயே பணம் வாங்குவாங்க, அதை திருப்பி கொடுத்துருவாங்க. அந்த அடிப்படையில் கேப்டன் நிச்சயமாக வெற்றி பெறுவார் என்ற அடிப்படையில் நிறைய பேர் முன்தொகையை கொடுத்தார்கள். ஆனால் அது திருப்பி கொடுக்கல. கேப்டனில் நிறைய பேர் கொஞ்சம் கடனாளி ஆகிட்டாங்க. கேப்டன் மானாவாரியாக கொடுப்பார், யார்கிட்டருந்து பணம் எடுத்துக்க மாட்டார். ஆனால் மனைவி என்பவர்கள் எப்பவும் தன்னுடைய கணவனுக்கு சொத்து சேர்க்கணுங்கிறதுல குறியாக இருப்பாங்க, அதில் சந்தேகம் இல்லை. என் மனைவி அப்படித்தான். அந்த அடிப்படையில் தொண்டர்களிடம் கொஞ்சம் premalatha என்றால் அலர்ஜி இருந்தது தான் செய்தது. அதிமுகவுடைய கூட்டணியில் எதிர்கட்சி தலைவர் இருபத்தெட்டு எம்எல்ஏக்கள் வந்தாங்க. அந்த எம்எல்ஏக்கள் இந்த ஆட்சியில் ஏதாவது சம்பாதிக்கலாம்னு நினச்சாங்க. ஆனால் கேப்டன் முதலிலிருந்தே தொடக்கத்திலிருந்தே vijayakanthுடன் மோதல் போதை போக்கை ஆரம்பித்தார். இதனால் சரியாக அவங்களால சம்பாதிக்க முடியல, நிறைய பேர் கடனாளி ஆகிவிட்டார்கள். இது எனக்கு பர்சனலாக தெரியும். தேர்தல் பிரச்சாரத்தில் ரொம்ப கோவப்பட்டார் vijayakanth, நாக்கெல்லாம் கடிக்க ஆரம்பித்தார். இதற்கு காரணம் அவருடைய போதை பழக்கம்தான். இந்த போதை பழக்கத்தை மனைவி என்ற முறையில் கட்டுப்படுத்த வேண்டும் premalatha. கட்டுப்படுத்தினாரா என்பது கேள்விக்குறி. அதிகமாயிட்டு இருந்தது தவிர குறையலை.
கேப்டனுடைய போதை பழக்கம்தான் அவரை நோயாளியாக்கியது, நிரந்தர நோயாளியாக்கியது. இப்போ premalatha vijayakanth சொல்கிறாங்க, நான் வந்து நிறைய நாடுகளுக்கு போனேன், நிறைய சிகிச்சையை கொடுத்தேன், மீண்டு வந்திருக்கிறார் vijayakanth சொல்கிறார் விஜய premalatha. அதில் எந்த சந்தேகம் இல்லை, வாழ்த்துக்கள். vijayakanth உடலில் உயிர் இருக்கிறதே தவிர அவர் மனி அவர் மனிதனாக இருக்கிறாரா என்பது கேள்விக்குறி. ஆனால் அதெல்லாம் நமக்கு பேசக்கூடாது, ஏன்னா தோற்றத்திலே பார்த்துட்டோம். அதாவது தேமுதிக செயற்குழு பொதுக்குழு கூட்டத்திலே கலந்து கொண்டார். தன்னுடைய மனைவி premalatha vijayakanth கழகத்தின் பொதுச் செயலாளரானார், காலில் விழுந்து ஆசி வாங்கினார். அதெல்லாம் அவங்க குடும்ப விவகாரம். ஆனால் vijayakanth ஐ நேரிலே பார்த்தவர்கள் பலர் பத்திரிகையாளரிடம் அழுது புரண்டார்கள். சிங்கமாக இருந்த கேப்டன் எங்கே, சீறிப்பாய்ந்த கேப்டன் எங்கே, காணோம், படுத்திருக்காரு, பாவமாக இருக்குது, வாய் பேச முடியல, நடக்க முடியல, நிற்க முடியல, கையை இவ்வளோ தூக்குறாரு, கையை விரிக்க முடியல. இதெல்லாம் அந்த கட்சி தோழர்கள் யூடியூபர்களிடம் பேட்டி எடுத்தவர்களிடம் மைக்கு முன்னால் புலம்புனாங்க. நிறைய பெண்கள் கதறி அடித்து கொண்டார்கள். விஜயகாந்தா அப்படின்னு அழுது இன்றைக்கும் புல்லரிக்குது. ரொம்ப மோசமான நிலை. அவர் விஜயகாந்தாக இல்லை, ஒரு மனிதனாக இருக்கிறார், அவ்வளோதான். இந்த சூழ்நிலையில் அவரை காட்டி அவர் இருக்காருன்னு சொல்லி இந்த அம்மா பொதுச் செயலாளரை கிரீடம் சுட்டி கொண்டார்கள் என்று அவர்களே சொல்கிறாங்க. இது வந்து முழு கிரீடம் என்று பிரேமலதாவே சொல்கிறார். என்னுடைய நோக்கம் எம்எல்ஏக்களை அனுப்ப வேண்டும், பார்லிமெண்ட்டில் போகணும், எல்லாவற்றையும் முக்கியமாக நம்முடைய கூட்டணி அமைக்கும் கட்சிகளில் ஒரு ராஜ்யசபா தேர்தல் தர வேண்டும் என்ற நிபந்தனை ஒத்துக்கொள்வர்களிடம் மட்டும்தான் கூட்டணிங்கிறது. அப்போ என்ன அர்த்தம்? தேர்தலில் ஜெயிச்சு போட முடியாது, ராஜ்யசபா எம்பியாவது தக்க வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இதே தான் அதிமுகவுடன் ஒப்பந்தம் முதலில் செய்யப்பட்டது, எல்லாரும் தெரியும். ஜெயித்த பிறகு ஒரு எம்பி சீட்டு ராஜ்யசபா சீட்டு கொடுக்கறதுன்னு. ஆனால் கேப்டனுக்கும் விஜய் ஜெயலலிதாவுக்கும் சரியான உறவு இல்லை, நட்பு இல்லை, கூட்டணி தொடர்பு இல்லை என்ற காரணத்தினால் இது இல்லாமல் போய்விட்டது. அப்போது இந்த தேர்தலில் யாருடன் கூட்டணி? பாரதிய ஜனதாவுடனா அங்கேயும் கஷ்டம். ஏன்னா இப்போ premalatha தான் இருக்காங்கன்னு மோடிக்கு தெரியும். எத்தனை சீட்டு கொடுப்பார்?
அதை விட்டுருவோம். அதிமுகவுடன் கூட்டணி என்றால் நிச்சயமாக முடியாது. ஏன்னா ஜெயலலிதா இருந்த இருந்தபோதே அதிமுக தேமுதிக உறவு முறிந்து விட்டது. ஜெயலலிதாவை ஜெயலலிதாவுக்கும் கேப்டன் vijayakanthுக்கும் சட்டமன்றத்திலேயே கடுமையான சண்டை வந்தது, வாக்குவாதம் நடந்தது. இனிமே போய் மறுபடியும் கூட்டணி வச்சுக்கிட்டா எடப்பாடி முகத்தில் காரி துப்பிடுவாங்க, அதனால் கூட்டணி இருக்காது. சரி, திமுகவுடன் போகுமா? திமுகவையும் இந்த அம்மா சரமாரியாக வெடித்து சிதறிச்சிட்டாங்க. சமீபத்தில் கூட வெள்ள நிவாரண உதவிகள் சரியில்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்போ எப்படி? எல்லாவற்றுக்கும் மேலாக captain vijayakanth vijayakanthாக இல்லை, அது ஒரு காரணம் இல்லையா? ஆனால் இந்த கட்சி, கட்சி பொறுப்பு, கட்சி சொத்துக்கள் எல்லாம் தன்னிடம் வர வேண்டும் என்பதற்காக premalatha தந்திரமாக, சாணக்கியத்தனமாக, முள்கிரீடமாக இருந்தாலும் பொதுச்செயலாளர் பதவியை ஏற்றுக்கொண்டார். அந்த மாதிரி சொல்கிறாங்க, என்கிட்ட நேரடியாக பேச மாட்டேங்கிறாங்க, நேரடியாக பின்ன நேரடியாக பேசாமல் பின்னால் திட்டுறாங்கங்கிறாங்க. ஆனால் அதே premalatha தான் கான்ட்ரவர்சியாக முரண்பாடாக நீங்கள் தான் என்னை பொறுப்பு குறை சொல்கிறீங்கிறாங்க. எது உண்மை? முரண்பாடாக பேசுகிறார்களா இல்லையா? ஒரு மனதாக premalatha தேர்ந்தெடுக்கப்பட்டாரா அல்லது நியமிக்கப்பட்டாரா? நீங்கள் தானே சொல்கிறீங்க என்னோட என் கட்சிக்காரங்களே என் பின்னால் ரொம்ப பே மோசமாக பேசுகிறாங்கன்னு எனக்கு தெரியுன்ட்டு. யார் அவர்கள்? இனிமேல் நான் தினசரி கட்சி ஆஃபீஸுக்கு வருவேங்கிறீங்க. தினசரி கட்சி ஆஃபீஸ் வந்தால் ஒழுங்காக கட்சி நடக்குமா? ஃபீல்டு ஒர்க்கு மாவட்டந்தோறும் நான் சுற்றுப்பயணம் செய்வேன் சொன்னால் அது அரசியல் பயணம், அரசியல் கட்சி நடத்துவது. நான் தினசரி ஆஃபீஸுக்கு வருவேன்னா எதனை கார்பரேட் ஆஃபீஸா? ஒரு பத்து பேரை கூப்பிட்டு கூப்பிட்டு பேசுகிறது? ஃபீல்டு ஒர்க்குமா. premalatha அக்கா அவர்களே, premalatha அண்ணியார் அவர்களே, premalatha அம்மா அவர்களே, உங்களுக்கு மண்டிட்டு கேட்டுக்கிறேன், தயவு செய்து நீங்களே செலவு செய்தாவது ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் பயணம் போங்க. இதில் முத முதல்ல நன்றி தெரிவித்து யார்? உங்கள் மகன் தான் நன்றி தெரிவிச்சிருக்காரு. தமிழ்நாட்டில் ஒரு கட்சிக்கு ஒரு பெண் தலைவராக இருக்காங்கன்னா அது எங்கள் அம்மா தான் பெருமைன்னு சொல்லி விஜயபிரபாகரன் உங்கள் மகன் தான் சொல்லியிருக்காரு. வேறு யாராவது அறிக்கை போட்டிருக்காங்களா? மாவட்டந்தோறும் பொதுக்கூட்டம் நடத்துவேன்னு சொல்லுங்கள், நீங்கள் கட்சி பணி செய்கிறது அர்த்தம். மாவட்டந்தோறும் சுற்றுப்பயணம் செய்வேன்னு சொல்லுங்கள், அது கட்சி பணின்னு அர்த்தம். நான் தினந்தோறும் கட்சி ஆஃபீஸுக்கு வருவேன்னு சொல்கிறீங்களே, வந்ததுனால கட்சி வளர்ந்துருமா? இதுதான் என்னுடைய கேள்வி மட்டுமல்ல, தொண்டர்களின் கேள்வி. பதில் சொல்லுங்கள். தேர்தல் சமயத்தில் தலைவர்கள் தான் வாக்காளர்களை தேடி போக வேண்டும். வாக்காளர்கள் தலைவரை தேடி வரமாட்டாங்க. தயவு செய்து தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் செய்து வாக்காளர்களை சந்தியுங்கள். உங்களுடைய கொள்கையை சொல்லுங்கள். கொள்கையை ஏற்றுக்கிட்டாங்கன்னா ஓட்டு போடுவாங்க. இதுதான் தேர்தல் பணி. இதை தேமுதிக பொதுச் செயலாளர் premalatha vijayakanth அந்நியார் செய்வாரா? நேயர்களே, இது போன்ற யதார்த்தமான விமர்சனங்களுக்கு நைன்டி சிக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.